இந்த தேர்தல் ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு தேர்தல். அதாவது modi யை வந்து எதிர்க்கணுங்கிற கருத்தை முதல்ல விதைச்ச இயக்கமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். 10 வருஷமா நம்ம இதை தொடர்ந்து பேசுறோம். அகில இந்திய அளவுல எல்லா தலைவர்களையும் சந்திச்சு நானே போய் நேர்ல பார்த்து பேசியிருக்கிறேன். மேடைகள்ல என்ன பேசுறேனோ அதுதான் இப்ப உங்கள்ட்டையும் பேசுறேன். இந்த அரசாங்கம் நமக்கு எதிரான அரசாங்கம். அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறியக்கூடிய மிக மோசமான ஒரு அரசாங்கம். விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை எல்லாம் ஒரு பக்கம் போனா கூட அம்பேத்கர் எழுதின சட்டம் தான் இந்தியாவுக்கு தலையெழுத்து. எப்படி ஒவ்வொரு மனுஷனுக்கும் தலையெழுத்து இருக்குன்னு நம்ம சொல்றோமோ அந்த மாதிரி ஒரு தேசத்துக்கு தலையெழுத்து இருக்கு. அந்த தலையெழுத்தை எழுதின கடவுள் புரட்சியாளர் அம்பேத்கர், அவர் தான் எழுதினார். அந்த சட்டத்தை தூக்கி எறிய துடிக்கிற ஒரு கும்பல் தான் RSS கும்பல், பிஜேபி. அதனால அவங்க அரசை வீழ்த்தணும்னு தான் அண்ணன் தளபதி அவர்கள் rahul gandhi யோடு சேர்ந்து இந்த வியூகத்தை வகுத்திருக்கிறாரு. நாமும் india கூட்டணியில ஒரு கட்சி. india கூட்டணி வெற்றி பெற்றால் அது விடுதலை சிறுத்தைகளுக்கும் பெருமை. எனவே இந்த தேர்தலில் சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் பானையில ஜெயிச்சிட்டோம்னா 2026 பானை நமக்கு முன்கூட்டியே கிடைச்சிரும், சொந்த சின்னமா கிடைச்சிரும், அங்கீகாரம் கிடைச்சிரும். அதனால அங்கீகாரம் பெறதுக்காக எல்லா ஓட்டும் பானையில போடணும். modi அரசை வீழ்த்துறதுக்காக எல்லா ஓட்டும் பானையில போடணும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். குழந்தைக்கு அப்புறம் பேர் வைக்கிறேன், அப்புறம் பேர் வைக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம் அருண்மொழி தேவன் மக்களின் சின்னம். எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.